குருஜி வணக்கம்.
வணக்கம்மா.
நேயர்களுக்கு வாரா வாரம் வகுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், இது மூலமா நிறைய தெளிவு கிடைச்சிட்டு வருது. கடந்த வார வகுப்பு நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படிங்கிற ஒரு தகவல். வரவிருக்கிற வகுப்பு என்னைக்கு, எதை பற்றிய வகுப்பு?
வருகின்ற நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலையில 5 மணியிலிருந்து 6 மணி வரையிலும் நம்ம என்ன பண்றோம்னா, இந்த வாரம் சனி பகவானை பற்றி எடுக்க இருக்கிறோம். இந்த சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவருக்கு பெயர் தொழில்காரகன். இப்போ யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருப்பது, யாரெல்லாம் சுயதொழில் செய்து கொண்டு அதுல கடனாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அதே போல பாத்தீங்கன்னா அறிவிருந்தும் அதை சரியாக பயன்படுத்த முடியாமல் காலத்தை முழுவதும் வீணடித்த நபர்கள், இவர்கள் அனைவருக்குமே தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பாக இந்த வகுப்பு அமையும். அது மட்டும் அல்லாது இப்போ உயர் அதிகாரிகள், பதவி உயர்வு, இது எல்லாம் பெறுவதற்கு ஒரு மனிதன் எவற்றையெல்லாம் கையாள வேண்டும், அதற்குரிய கிரக அமைப்பு என்ன என்பதை பற்றின அற்புதமான தொகுப்புகள். ஒரு ஜாதகத்துல 12 ராசிகள்ல சனி பகவான் இருப்பதினுடைய ஆலயம், அந்த தொழில் நன்றா மேன்மை அடையிறதுக்கு அந்த சேர்ந்த கிரகங்களோடு இருக்கிற அமைப்பிற்கு தகுந்த மாதிரி பரிகார தெய்வங்கள். இப்ப தொழிலுக்குன்னு இயக்குற தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, இது எந்த தெய்வம்னா சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக காரகத்துவத்தை வச்சு ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்திற்குரிய மூல மந்திரத்தையும் அந்த தெய்வத்திற்கு ஆலய பரிகாரத்தை நம்ம சரியா செய்யும் பொழுது நம் தொழில் வாழ்வு மேம்படும். அப்ப யாருக்கு தொழில் அமையும், யாருக்கு வேலை அமையும், இது ரெண்டிலையுமே தொடர்பு இல்லாம பிரச்சனையாகிட்டு இருக்கவங்களுக்கு தீர்வு என்ன, குறிப்பாக பல கோடி நிலையில தொழில் ரீதியாக கடன் இருந்தாலும் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வியாபாரத்தை பெருக்குவது அப்படின்ற ஒரு அற்புதமான வகுப்பாக இந்த வகுப்பானது அமையும். ஒவ்வொரு ஜாதக கட்டத்திலும் தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறாரோ அதற்கு தகுந்த ஆலயங்கள் இந்த வகுப்பில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே பரிசீலனை செய்து தரப்பட இருக்கிறது. அந்த 12 கட்டத்திலும் இருக்கிற ஆலயங்களை நம்ம தெளிவா சொல்லிடுவோம். அதற்கு ஏற்றாற் போல உங்க குடும்பத்துல எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை நபருக்கும் அவர்களே என்ன பண்ணிக்கலாம்னா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு.
நிச்சயமாக வழி சொல்லலாம்.
இந்த இன்னும் ஒரு குறிப்பான விஷயம், ஏழரை சனியினால் பாதிப்பு கொண்டாகி கொண்டிருப்பவர்கள் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ஏழரை சனியிலிருந்து முழுவதுமாக தப்பிக்க திருநள்ளாறாக இருக்கட்டும் அல்லது திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை போல இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத இந்த வகுப்புல நம்ம என்ன பண்ணலாம்னா நிச்சயமா பார்க்கலாமா.
பார்த்துட்டு இருக்க நேர்கள் அரிய வாய்ப்பு. கடன் தொல்லையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? சொந்த தொழில் அமையலையா? இல்லை உங்க வேலையில ப்ரமோஷன் உங்களுக்கு தடையா இருக்கா? அதை தாண்டி உங்களுக்கான ஆலய பரிகாரங்களும் சிறப்பு மந்திரங்களும் அருமையான ஒரு வாய்ப்பாக கிடைக்க இருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே நவம்பர் 30ஆம் தேதி நடக்க இருக்கிற இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாய்ப்பை தவற விடாதீர்கள்.